தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை இப்போது பார்ப்போம். தர்மபுரி மாவட்டம் கெட்டுக்கொட்டாய் ராஜகணபதி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட புனித நீர் கோவில் கலசத்தில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து மகா கும்பாபிஷேக கலச தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர் பேடை சம்பத் விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க எடுத்து செல்லப்பட்ட புனித நீர் கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது கோவில் முன்பு கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் கருணாகச்சேரி துலுக்கானத்தம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் முகூர்த்தக்கால் நடும் விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் தாயமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவிலில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை இப்போது பார்ப்போம். திருப்பத்தூர் மாவட்டம் வட்டம் பகுதியில் 1 லட்சத்திற்கும் மேலான 5 முக ருத்ராட்சங்களாலான 9 அடி உயரம் கொண்ட ருத்ராட்சம் லிங்கம் ஆலய திறப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாதஸ்வர இன்னிசை பம்பை முழுக்கத்தை கேட்டு பக்தர்கள் மெய் மறந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முனைக்காடு கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட மணிகண்ட ஐயப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. அதில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் குடும்பத்துடன் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் முரட்டுப்பாளையம் செல்வ விநாயகர் தொட்டையா ஆலய கும்பாபிஷேகம் வரும் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு தீர்த்த குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பொதுமக்கள் நடந்து சென்று வழிபாடு செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க கருட பகவான் வானகத்தை வட்டமிட்ட பெண்கள் குலவை சத்தமிட்டு கோவில் கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.